அத்தா, ஓடியாங்க.
ஓடியாங்க.
வேகமா வாங்க, வேகமா வாங்க. இங்க வாங்க அப்படியே. தலைவர் என்ட்ரி. ரொம்ப நாள் கழிச்சு கடலுக்கு போயிட்டு ஸ்ட்ரைக்கெல்லாம் முடிஞ்சு ஜனவரியில் பிடிபட்டு ஸ்ரீலங்காவில் கிடந்து பிடிபட்டு இப்போ தான் மறுபடியும் வந்து கடலுக்கு ஸ்ட்ரைக் முடிஞ்சு கடலுக்கு போயிருக்காங்க. இப்போ தான் வந்திருக்காங்க. வாங்க, ஓடியாங்க.
ஏய், என்னதுடா வாங்கிட்டு வந்திருக்கா உங்க மாமா உங்களுக்கு?
இங்க காட்டு.
ஏன் உங்க மாமா என்ன வாங்கிட்டு வந்திருக்கா உங்களுக்கு?
பழச்சூஸ்.
பழ ஜூஸ்.
எந்த மாமா வாங்கிட்டு வந்தான்?
பழச்சூஸ்.
ஏன் உங்க மாமா வாங்கிட்டு வந்தான் பேர் என்ன?
காத்து கீழே வந்துட்டு.
உங்கடா கொய்யாக்கா தெரிச்சு போயிருக்கு.
மதுனே.
சரியா? சரியா? கடல் போயிட்டு தான் எப்பயும் ஜூஸ் வந்துடும். இந்தா, தெளிக்க விட்டு. ஜூஸ். இந்தாங்க,
ஆட்டக்கூடாதுன்னா ஏன் ஆட்டக்கூடாதுன்னு சொன்னீல நீ?
அந்த அக்காட்ட கொடுங்க.
பார்த்து கேட்க.
சரி வாங்க மாமி.
Original rose milk.
விடுவோமா? அத்தா வெயிட்டா இருக்குது.
பேசு பாப்பா, அன்னைக்கு மேல பேசு நீ.
உட்காருங்கத்தா, உட்காருங்க, நீங்க சொல்லுங்க. எங்க மச்சான் கொண்டு வந்த மீன் என்னன்னு பாப்போமா?
பார்த்து பேசுயா.
ஐடியா எடுத்துட்டியா?
பேசு.
பேசுங்கத்தா. இது வந்து எங்க அத்தாச்சி, என் தாய்மா மக.
பேசு.
நான் குட்டி பிள்ளையிலேயே எங்க மாமா கல்யாணம் முடிஞ்சிட்டு, ஆனா இவி பிறந்ததுக்கு அப்புறம் பிறந்தா.
ஆ
இருந்தாலும் எங்க அத்தாச்சிக்கான மரியாதை இருக்கும்.
சொல்லு சொல்லு. ஆ பேசு பேசு அன்னைக்கு மாதிரியா
அத்தாச்சி என்ன மீன் இருக்குன்னு பாப்போமா? வாய் திறந்து பேசு.
பார்த்துருவோம். சொல்லு வேமா.
சரியான ஆளு, ஒரே பொம்பளை புள்ள, மோசமான ஆளானவ. அவளை பார்த்து
நீ பேசுற மாதிரியே பேசு பாப்பா, எப்பவும் போல பேசுற மாதிரி பேசு. சமைக்கிறோம் திங்கிறோம்.
சமைக்கிறான் திங்கிறான். இன்னைக்கு கொஞ்சம்
ஏன் எப்படி நேற்று வீடியோவில் பேசியிருக்கா? இங்கே மட்டும் பேசணும் ஆள் கண்டு.
நல்லா மீன் பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி போட்டேன். ஏன்னா ராம அடே போய் துவங்கடானே பார்த்தீங்களா?
போய் தள்ளுங்கடா.
சரி, நான் சத்தமாக வருங்க, வச்சுக்கிறங்க. அங்கே கொண்டு கூட இங்கே போடாத எப்படி?
எனக்கு எங்க அம்மா ரெண்டத்தையும் நானே குடிச்சேன்.
சரி கொடு. சரி எழுந்துச்சு போமா, எந்திரி.
அம்மா இது ஒண்ணு விட்டு ஒண்ணு விட்டு.
கொட்டி நம்ம ட்ரெஸ்ஸில் கொட்டினா நான் சொல்லுங்க. நீ குடிச்சிட்டு அம்மா கொஞ்சம் கொடுண்ணா. ராமேஸ்வரத்துலேருந்து அங்கேருந்து இவ்வளோ தூரம் வரணுமா?
தம்பி நான் குளிப்பம்பு தாடா.
அதனால ஐஸ் கட்டி எப்பவுமே மீனில் ஐஸ் கட்டி கிடக்கும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நகர அட வா ஐ வாவலா, இதான விரட்டு கூட எல்லா வாவலோடையும் எல்லா வாவலும் கருப்பு வாவலும்.
நாங்க குளிப்போம்.
நானும் என்ன ஐ வாவல் வந்து உண்மையாக பார்த்ததே கிடையாது.
பார்த்தது
பார்த்துக்கிங்க, இதுதான் எப்படின்னா சொல்லுவாங்கல்ல, இந்த மீன் வகையிலே நம்பர் 1 மீன் வாவல் வந்து எக்ஸ்போர்ட் மீன்.
எக்ஸ்போர்ட்.
அதுலேயே ஐ வாவல். நான் கருப்பு வாவல் பார்த்துருக்கேன், வெள்ளை வாவல் பார்த்துருக்கேன், சாப்பிட்ருக்கேன். ஆனால் ஐ வாவல் இன்னும் கலந்த மாதிரி இருக்குமோ? அதுக்கப்புறம் குட்டி குட்டி பாறை, சே சின்னோண்டு சூவா பாறை, சூப்பாறை, ஊளி.
ஊளி.
இது என்ன மீன் சொல்லு பாப்பா.
என்ன மீன்?
அடியே கடற்கரில் பிறந்து என்ன மீன் தெரியல.
என்ன மீன்
என்ன மீன்
சொல்லு வேமா, என்ன மீன்?
சொல்லு?
தெரியல.
நகர
இது கூட தெரியல, இங்க பாரு பாம்பு மீன்.
அவ கொழுப்புல சொல்றா, சொல்ல தெரியும் மீன் பேர் தெரியாம இருக்கிறா அப்படின்னு
அம்மா அம்மா இந்த மீனை எடுத்து காட்டு.
சரி, அடுத்து இதுல என்ன இருக்குன்னு
கொழுப்புல இருக்கா பாரு.
அம்மா இந்த மீனை
பார்த்துருவோம்.
இதுல என்ன இருக்குன்னு பாருங்க.
எடுத்து காட்டு.
சரிம்மா, நவளுங்கம்மா. இது வேற என்னம்மா
சரிம்மா, கத்தாத கத்தாத பார்க்கட்டும்.
கனவா ஏ ராலு,
இறால் நல்லா
அது இறால் இருக்கு பாத்துட்டேனா?
நண்டு, கனவா, இறாலு.
ஏ ராலு,
நண்டு கனவா இறாலு எல்லாத்தையும் குழப்பி அடிச்சு கொண்டு வந்திருக்காங்கப்பா. அவ்வளோத்தையும் விரவி எடுத்து மையோட போட்டு இருந்தா இறாலை உடச்சி கொண்டு வந்துட்டாங்க. நல்லது.
கனவா பாருங்க, கனவா.
இறால் அம்மா, இறாலு. நம்ம ஊர்ல தான் இறால் கிடைக்கிறது.
இறால் உள்ள மண்டையை காணோம், எதையும் காணோம்.
மண்டையை நீ உடைச்சிட்டு தானே தின்னுவ.
சரி, இதெல்லாம் நம்ம என்ன சமைக்க போறோம்னு தெரியல. எங்கள் அம்மா இருந்தால் தான் எங்கள் அம்மா ரசம் வைக்க சொல்கிறாங்களா குழம்பு வைக்க சொல்கிறாங்களான்னு பார்த்து நம்ம ஆஞ்சு வைக்கணும்.
ரசம்
ரசமா
சொல்லாமே அத்தையே வந்துட்டாங்க.
ஓடியாங்க, அருவமா எடுத்துட்டு வாங்க. ஆயி ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. என்னதுமா தேங்காவா?
சொல்லாமே அத்தையே வந்துட்டாங்க.
எடுத்துட்டேன்.
ஆன் வண்டியில் ஓடுதா?
ஆ, ஓடுது.
அப்படியே மீனெல்லாம் ஆஞ்சு கொடுத்துடலாம்.
கையில எவ்வளவு மருதாணி போட்டிருக்க?
ஆ சரி, நீனு தான் போட்டிருக்க அவள்கிட்ட. பொம்பளை புள்ளாங்கிறாங்க பாருங்க. கை கட்டுறா மண்டையா. பொம்பளை புள்ள மாதிரி அவள்கிட்ட போட்டிருக்க மருதாணி உட்காந்து விடிய விடிய போட்டேன்.
ரெண்டு கையில போட்டேன்.
ஐவாவல் நான் கையில் தொட்டதே இல்லை, இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடுவேன். ஐவாவல் வந்துருமா? இதுக்கு ஏன் இந்த மதிப்புனா, இதோட அந்த இது கூட எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. வாவலுக்கு முள்ளு கூட குத்தாது. வாவலில் உள்ள முள்ளு கூட அந்த அளவுக்கு இருக்கு. நல்லா இது அளவுக்கு
பின்னாடி உள்ள வாழை தொட்டு
என்னம்மா
பின்னாடி உள்ள வாழை தொட்டு
சப்பாத்தி சாதத்துக்கு மேலே போட்டு விடணும்.
ரோஸ் மில்க் தண்ணியில
சாதம் நல்லா இருக்கு, போட்டு விடுங்க.
எதையும் குடிக்கிற தேங்காய்
ம் தேங்காய்
இன்னைக்கு என்ன வைக்க போறியா நீங்கள்?
குழம்பு
ஆஞ்சு கொடுத்துருவோம். குழம்பா வச்சிரியாம்மா? ஆ நீ வைய,
அத்தை நீங்க
நான் வைக்கவா?
என்னைக்கு சமைக்க பழகுறது?
அது பெரிய பிள்ளையாகணும்னு
பெரியவள அழகு சொல்றியாக்கா? ம், ஆமாம், குழம்பு வைக்கிறது தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க.
அப்ப நீங்க பொரிச்ச மீன்
நேற்று நம்ம சீதா ஸ்டைல் குழம்பு சாப்பிட்டோம்ல, இன்னைக்கு நம்ம ஊர் ஸ்டைலில் சீதா செஞ்சு கொடுத்துருவோம், சரியா?
சீத்தக்காய் வச்ச குழம்பு நல்லாவே
எதுலவா? சரியா?
ம்.
மீன் ஆஞ்சாச்சு, உப்பு போட்டு உடச்சி கழுவிக்கலாம். மீனை நாளே ஒன்றாவே போட்டுட்டேன். அட்டன் பண்ணவே முடியலடா, அட்டன் பண்ணி கொண்டு வருது.
ஹலோ அம்மா வீடியோ எடுத்துக்கிட்டாங்க.
ஸ்டார்ட்.
மீனை ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மிளகா பொடி எல்லாம் போட்டு விரவ போகிறோம். பொரிக்க தான் இன்றைக்கி மிளகு ரசம் வச்சு பொரிக்க போகிறோம். ஃபைனலாக குடும்பத்தோட டிசிஷன். அதை கூட கரெக்டாக சொல்லிட்டேனான்னு தெரியலப்பா. அவ்வளோதான். மிளகா பொடியும் மஞ்சள் பொடியும் மட்டும்தான். அதுக்கப்புறம் உப்பு போட்டு நல்லா விரவிக்கணும்.
சரியா?
சிக்கன் பொடி போட்டு சிக்கன் பொடியா போடா.
ரெண்டுமே. வாங்கடா.
வாவல் எனக்கு.
ம், நெய் வாவல்மா. ஒட்டுறது தான் அப்படி கஷ்டமா.
ஆயுதம்னா சட்டாப்பு தான் பெருசாக வச்சுருக்கேன்.
அவ்வளோதான்.
அப்புறம் என்ன?
ஃபஸ்ட்டுக்குலாம் வெட்டி விட்டுருவோம்.
பத்தியா? மேலேயே ஒட்ட, அது தோசைகள்லேயே ஒட்டலை பத்தியா மீன்?
ம், நல்லா பளபளன்னு. புளி.